நீ டிவோர்ஸ் அனுப்புன உடனே உன் புருஷன் எங்கேயாவது போயிருந்தாலோ ஒருவேளை அவன் இன்னமும் உன்னை மதிக்கிறான்னு பார்த்துருக்கலாம். ஆனா அவன் இன்னும் பாரதியே கதின்னு தானே இருக்கான். இனிமே அவங்களுக்கு குழந்தையும் பிறந்துட்டா அவங்களுக்கு வேற என்ன வேணும்? உன்னை கொஞ்சம் கூட மதிக்க போறதில்ல. அப்படி இருக்கும்போது நாளைக்கு உன் குழந்தையோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு. அவனையே வேண்டான்னு உதறி விட்டுட்டு ஒத்த ஆளா இருக்க தயாராயிட்ட. இனி இந்த குழந்தை மட்டும் உனக்கு எதுக்கு? இது பிறக்கும் போதே அப்பாவோட கதையெல்லாம் கேட்டு அசிங்கப்படணுமா? இப்போ உன் புருஷனை பொறுத்த அளவுல நீ ஒரு கணக்குலயே இல்ல. அப்படி இருக்கும்போது உன் வயித்துல இருக்கிற குழந்தைய பத்தி அவனுக்கு அக்கறை இருக்கவா போது? பிறந்த பின்னாடி அது உன்னை மாத்தி மாத்தி கேள்வி கேட்டா நீ என்ன பண்ணுவ? வேண்டா ஸ்வேதா, இந்த குழந்தை உனக்கு வேண்டவே வேண்டாம். நீ அதை வேண்டான்னு முடிவெடுக்கிறதுல தான் நீ உன் சந்துருவுக்கு சரியான பாடம் கத்துக் கொடுக்க முடியும். பிறந்த பின்னாடி அசிங்கப்படுறதுக்கும் அவஸ்தைப்படுறதுக்கும் முன்னாடியே அதை இல்லைன்னு ஆக்கிடு. என்ன மன்னிச்சிரு, எனக்கு நீ வேண்டாம்.
டேய், காளி அண்ணன் சொன்ன பொண்ணு இதான் நினைக்கிறேன்.
ஆமாடா, வா போய் பார்ப்போம்.
மேடம், காளி அண்ணன் அனுப்புனார் மேடம். என்ன விஷயம்லாம் சொல்லலை மேடம். இவன் மைக்கேலு, என்னோட கூட்டாளி தான் மேடம். நீங்கள் மேட்டர் சொல்லுங்கள் மேடம்.
இவ பேரு ஐஸ்வர்யா. என் வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டா. இவ உயிரோட இருக்கவே கூடாது.
என்ன மேடம் சொல்கிறீங்க? இவ்வளோ சம்பவமே பண்ணிடலான்னு சொல்கிறீங்களா?
ஆமா, தேவைப்பட்டா இவ கதைய முடிச்சாகணும். அதுக்கு நீங்களும் தயாரா வரணும்.
சம்பவம் பண்ணால் ரொம்ப செலவாகுமேமா.
பணம் தானே கொண்டு வந்திருக்கேன். நகையெல்லாம் வீட்டுக்கு தெரியாம வித்து கொண்டு வந்திருக்கேன். மிஸ் ஆகக்கூடாது. அவளை நீங்க ரெண்டு பேரும் முடிச்சிடணும்.
அந்த பொண்ணு ஃபோட்டோவை எங்களுக்கு அனுப்புங்க. எங்கே எப்போ சம்பவம் பண்ணணும்னு எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லுங்கள், பண்ணிடுறோம்.
நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க ரெண்டு பேரும் என் பின்னால என்ன ஃபாலோ பண்ணியே வாங்க. என் மாமனோட நான் பேச போறேன். அவரு அவ கூட போக போறேன்னு முடிவெடுத்துட்டாருன்னா உங்களுக்கு நான் சிக்னல் கொடுக்கறேன். நீங்க அவளை கொன்னுடுங்க.
முடிச்சிடுறோம்.
ஏய் பாரதி, என்ன பண்ற? ஏய் ஐயோ, என்ன பண்ணிட்டு இருக்க?
பாத்து.
இல்ல, இப்படிதான் வலி வந்து வந்து போகுது. வலி தாங்க முடியல.
இரு, போதுமா?
போதும் ஆண்டி.
மெதுவா படு. ஒன்னும் இல்ல, பயப்படாத. ம், சந்துரு தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், நீ சோஃபால இடிச்சுக்கிட்டேன்னு. இந்த மாதிரி நேரத்துல ஜாக்கிரதையா இருக்க வேணாம்.
ஆமா பாரதி, நீங்க மட்டும் தனியா இருக்கீங்க, துணைக்கு யாரும் உங்க கூட இருக்க வேணாமா? ரேணுகா எங்க? சந்துரு எங்க?
அது ஏதோ அவசர வேலை இருக்குன்னு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு ரேணுகா போயிருக்கா. சந்துரு என்னோட டெஸ்ட் ரிப்போர்ட்டை லேப்ல இருந்து வாங்கி டாக்டர் கிட்ட காட்ட போயிருக்காரு.
சரி, நீ கவலைப்படாத. நான் பவியை கூட்டிட்டு வந்திருக்கேன்ல, அவ ஹாஸ்பிட்டல்லே தங்கிப்பா, அவ உன்னை பாத்துப்பா. ம்,
ம்.
ஆமா பாரதி, உங்களை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்கன்னு எங்களுக்கு ஃபோன் வந்ததுமே நீ ஹாஸ்பிட்டல் போய் அங்கேயே இருந்து பாரதிய பத்திரமா பாத்துக்கோன்னு அத்தை என்கிட்ட சொல்லிட்டாங்க.
சந்துரு எனக்கு தாலி கட்டிட்டாருன்னு தெரிஞ்சு வீட்டுக்கு வந்த நீங்க என்கிட்ட சரியா முகம் கொடுத்து கூட பேசவே இல்லை. சந்துரு வேற வீட்லயே வந்து தங்குனதும் உங்க கோவம் இன்னும் அதிகமாயிடுச்சு. அதனால நீங்க இனிமே பார்க்க வரமாட்டீங்கன்னு நினைச்சிட்டு இருந்த.
என்ன பேசுற நீ? அப்படி மனசாட்சியே இல்லாதவன் நினைச்சிட்டியா என்ன? நான் அவ்வளவு மோசமானவ இல்ல. உனக்கு ஒரு கஷ்டம்னு தெரிஞ்சா நான் வரமாட்டேனா? நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு. ஆனா அதை சந்துரு தான் புரிஞ்சுக்காம அவன் அடிக்கடி வந்து உன்னை பார்த்ததுனாலதான் இத்தனை பிரச்சனையும். ஆனா அதுக்காக நீ இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனதும் நான் ஓடி வந்தேன் பாரு. நான் நீ பண்ணதெல்லாம் மன்னிச்சிட்டேன், மறந்துட்டேன்னு அர்த்தமும் இல்லை. அது வேற, இது வேற.
எல்லா நியாயத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்கு. ஒன்னு நம்மளோடது, இன்னொன்னு அடுத்தவங்களோடது. உங்க பக்கம் இருந்து பார்த்தா உங்களோட கோவமும் வருத்தமும் நியாயமானதுதான். ஆனாலும் என் மேல உங்களுக்கு அன்பும் அக்கறையும் குறையாம இருக்கிறது இந்த வழியிலேயே எனக்கு ஆறுதலா இருக்கு.
சரி, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாத. நான் சொன்ன மாதிரி பவித்ரா உன் கூடவே இருப்பா, சரியா?
ம்.
பவி, சந்துரு எங்க இருக்கான்னு பாரு. அவன்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு போயிடுறேன்.
ஆ, இது புடிங்க அத்தை.
ம்.
ஏய் ஸ்வேதா, என்ன இந்த ஹாஸ்பிட்டல்ல செக்கப்க்கு வந்தியா? உன்கிட்ட தான் கேக்குறேன், கூட அம்மா வரலையா? ஏன் ஸ்வேதா தனியாவா வந்திருக்க?
என்ன செய்ய, என் விதி இப்படி தனியா இருந்து அவஸ்தைப்படணும்னு இருக்கு.
என்ன ஸ்வேதா, என்கிட்ட கூட இப்படிதான் பேசணுமா?
கலங்கி கிடக்கிற மனசுக்கு இப்படி யாரையும் பிரிச்சு பார்க்க தெரியல. அதான் எல்லார்கிட்டயும் நான் இப்படி பேசுறேன். நீ வந்த வேலையை பார்.
ஏய் என்ன நீ நீ இப்படி ஹாஸ்பிட்டல்ல தனியா வந்து உட்கார்ந்திருக்க? பார்த்துட்டு நான் எப்படி விட்டுட்டு போறது?
நோ சென்டிமெண்ட்ஸ், நீ போ. புள்ளத்தாச்சி பொண்ணாச்சேன்னு நீ ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல என் வயித்துல குழந்தையே இருக்காது.
ஸ்வேதா, என்ன பேச்சு இதெல்லாம்? நானும் உன் கூடவே இருக்கேன், டாக்டர் கிட்டயும் வரேன்.
ஒன்னும் வேண்டாம், சொன்னா கேளு. எல்லா இடத்துலயும் இடைஞ்சலா யாராவது ஒருத்தர் இருக்காங்களேன்னு தான் நான் இங்க வந்தேன். இங்க என்னடான்னா என் நேரம் உங்க எல்லாரையும் பார்க்க வேண்டியதாயிடுச்சு.
ஸ்வேதா, நீ தப்பு தப்பா பேசுற, தப்பு தப்பா யோசிக்கிற. ரொம்ப ஈஸியா குழந்தையை கலைக்க போறேன்னு சொல்ற.
ப்ளீஸ் என்னை டிஸ்டர்ப் பண்ணாம போயிடு. நான் இங்க சும்மா வந்தேன்னு போய் சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா என் வேதனைய உன்கிட்ட ஷேர் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம போறியா?
சார், டுடே ஸ்பெஷல் சால்னா சாப்பிடுங்க.
ஆ. ஓ அப்படியா?
சாப்பிட்டுட்டு சொல்லுங்க சார்.
கண்டிப்பாப்பா.
வா சின்ன தம்பி, நில்லு. சின்ன தம்பி, எப்படி இருக்க? நேற்று நடந்த எல்லாத்தையும் ஐஷு என்கிட்ட சொன்னான். என்ன முடிவு எடுத்திருக்க? வீட்டுக்கு போலாம் தானே?
என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற? எங்க அப்பாவை நினைச்சு பயப்படுறியா? அவரை நாங்க பாத்துக்கிறோம்.
நான் தான் நேத்தே உன்கிட்ட சொன்னேன்ல ஐஸ்வர்யா.
நீ என்ன என்கிட்ட சொன்ன? நான் தான் உனக்கு ஒரு நாள் தான் டைம், அதுக்குள்ள நல்ல முடிவெடுத்து என் கூட வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு போனேன்ல.
அதுக்கு நான் தான் சொன்னேன்ல, மல்லிக்கு கல்யாணமாகி அவ செட்டில் ஆகட்டும்னு.
சின்ன தம்பி, அந்த மல்லிகை அதெல்லாம் வேண்டாம். யார் அவ? அவ உன் மாமன் பொண்ணு, அவ்வளோதான். இவ யாரு உனக்கு? ஐஷு யாரு? நீ தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி. அதுவும் நீங்க பண்ணிக்கிட்டது லவ் மேரேஜ் வேற. இத பாரு, உன் மாமன் பொண்ணுக்கு நீ எப்ப வேணாலும் கல்யாணம் பண்ணி வை. அவ சந்தோஷமா ஒருத்தனோட குடும்பம் நடத்தட்டும், நான் வேணான்னு சொல்லவே இல்லை. ஆனா அது வரைக்கும் என் தங்கச்சி கஷ்டப்படணுமா? இது என்ன நியாயம்? ஒரு புருஷனோட கடமை என்னன்னு தெரியுமா? ஒருத்திக்கு தாலி கட்டிட்டா அப்புறம் அவளை ஒரு நிமிஷம் கூட பிரியக்கூடாது. அவ கண்ணில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரக்கூடாது. அப்படி அவளை அக்கறையா பார்த்துக்கணும். அவன் தான் ஆம்பளை. சோறு போட்ட மாமாவுக்கு நன்றியை காட்ட ஆயிரம் விதத்துல பண்ணலாம். ஆனா தாலி கட்டின பொண்டாட்டிக்கு பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அவ கூட சேர்ந்து நீ ஒன்னா வாழணும். அவ கூட சேர்ந்து நீ குடும்பம் நடத்தணும். இல்லைன்னா நீ அவளுக்கு கட்டின தாலிக்கு அர்த்தமே இல்லாம போயிடுயா.
இன்னும் என்ன சின்ன தம்பி யோசிக்கிற? நீ கிளம்பு, வீட்டுக்கு போலாம். வா.
ம் ம் வா போலாம்.
ம் வா. ம்
ம் என்ன மாமா, அவ கூட போறதுனே முடிவு பண்ணிட்டியா? வேண்டாம் மாமா, நான் விட மாட்டேன். இவ கூட போறத நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ஏய், அப்படி என்ன பண்ணிடுவ? ஒரே ஒரு நிமிஷம் போலீஸ்க்கு ஃபோன் போட்டா உன்னோட டூப்ளிகேட் விஷயம் வெளியே வந்துடும். கோர்ட்டையே சீட் பண்ணிருக்கேன்னு உன்னை உள்ள தூக்கி போட்டுருவாங்க. ஆ, என்ன மாப்ள, இவளுக்கு பயப்படுறியா? இவ என் தங்கச்சி வாழ்க்கைக்கு தடையா இருந்தான்னு வையே, இவளை நான் நிம்மதியாவே இருக்க விட மாட்டேன். தள்ளி போ, போங்க
ம்.
போங்கன்றல.
மேடம்,
அந்த ஐஸ்வர்ய கதையை முடிச்சிட வேண்டிதான், வேற வழி இல்லை. அவ அந்த கார்ல தான் போறா, ஃபாலோ பண்ணி முடிச்சிருங்க.
சரிங்க மேடம். டேய் வாடா.
ஆ அண்ணே, அந்த வண்டியை ஃபாலோ பண்ணுங்க.
சொல்லுங்கம்மா. சரிங்கம்மா, ஏறுங்க.
அத்தை, அத்தை.
ஆ, என்ன பவி, சந்துருவை பாத்தியா?
இல்ல அத்தை,
என்ன என்ன என்னாச்சு?
ஸ்வேதாவை தான் பார்த்தேன்.
ஸ்வேதாவையா? இங்கேயா செக்கப்புக்கு வரா?
செக்கப்க்கு வரல அத்தாவ.
வேற என்ன?
அத்தை அபார்ஷன் பண்ண வந்திருக்கேன்னு அழுத்தம் திருத்தமா சொல்றா.
ஏ, என்ன என்ன சொல்ற? அபாஷனா?
ஆமா அத்தை, ரெகுலர் ஹாஸ்பிட்டல் போனா யாராவது தெரிஞ்சவங்க இருப்பாங்களோன்னு தான் இங்க வந்தாலாம். என்னை பார்த்ததும் டென்ஷனா பேசுறா அத்தை.
என்ன ஆச்சு?
ஸ்வேதா தாண்டா அபாஷனுக்கு வந்திருக்காளாம். ஷோ கடவுளே, இந்த பொண்ணுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. ஆறு மாச குழந்தை, அத போய் அபார்ஷன் பண்ணுவாளா? ஷோ, முட்டாள்தனம்.
என்னம்மா சொல்றீங்க? அபாஷனா? ஏமா அவ அப்படி சொல்லிட்டு போனா நீங்க எப்படிமா பேசாம வந்தீங்க?
அத்தை பார்க்கல சந்துரு, நான் தான் அவளை பார்த்து பேசினேன். என்ன அவ கொஞ்சம் கூட மதிக்கல. ஆனா அது இப்ப பிரச்சனையே இல்ல. ஆனா அவ அபார்ஷன் பண்ண போறேன்னு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம சொல்லிட்டு இருக்கா.
பவி, எந்த ரூம்னு சொல்லு, நான் வந்து அவகிட்ட பேசுறேன்.
இல்ல அத்தை, அவ யார் பேச்சையும் கேக்குற மாதிரியே இல்ல. அதுலயும் இப்ப போய் நீங்க நின்னீங்கன்னா இன்னும் சீரியஸ் ஆயிடுவா. மொத்தத்துல அவ வேற மாதிரி நிக்கிறா அத்தை.
பவி, அவ இஷ்டத்துக்கு பேசுவாங்கிறதுக்காக நம்ம அமைதியா அப்படியே போயிட முடியுமா? அவ ஆத்திரமும் அவசரமும் எங்க கொண்டு போய் விடுன்னே தெரியல.
அம்மா, பவி சொன்னது சரிதான். நீங்க போக வேண்டாம், நான் போய் பேசுறேன். நான் கொஞ்சம் பக்குவமா பேசுறேன். அப்போ அவ கேட்கலனா டாக்டர்கிட்ட நான் எப்படியாவது பேசி பார்க்கறேன்.
இங்க பாரு, அவ பாவம், கோவமா பேசாத, கொஞ்சம் பார்த்து பொறுமையா பேசு, சரியா?
ம் சரிம்மா. பவி, இதை கொஞ்சம் பிடி.
பவி, சம்மந்திக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லு.
ஹலோ
ஆண்டி, நான் பவித்ரா பேசுறேன். ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன். இங்க ஸ்வேதாவை பார்த்தோம். நானும் அத்தையும் கூட இங்கே தான் இருக்கோம்.
ஸ்வேதாவா? என்னம்மா சொல்றா? அவளுக்கு அந்த ஹாஸ்பிடல்ல என்ன வேலை? பவி, உன்னதாம்மா கேக்குறேன். சொல்லு.
அவ அபார்ஷன் பண்ண வந்திருக்காள் ஆண்டி.
அபார்ஷன் அபார்ஷன் பண்ண வந்திருக்காளா?
நான் போய் பேசினேன், ஆனா அவ ஆத்திரப்படுறா. இப்போ சந்துரு அவளை பார்க்க போயிருக்காரு. நீங்க கொஞ்சம் உடனே கிளம்பி வாங்களேன்.
ஆ ஆ சரிம்மா, நான் உடனே வரேன்.
மொத வேலையா இந்த குழந்தை எப்படியாவது கலைச்சிடணும். அப்பதான் எல்லா பிரச்சனையும் சரியாகும்.
ம் சரி, பேஷண்ட்டை வர சொல்லுங்க.
Okay madam. Madam, நீங்க உள்ள போலாம்.
ஆ, எக்ஸ்கியூஸ் மீ டாக்டர்,
வாங்க, உட்காருங்க. சொல்லுங்க ஸ்வேதா, என்ன ப்ராப்ளம்? ஆமா, பிரெக்னன்ட் லேடி உங்க கூட யாரும் வரலையா?
யாரும் இல்லை.
ஓகே, சொல்லுங்க, என்ன ப்ராப்ளம்?
நான் அபார்ஷன் பண்ணணும். உடனே எனக்கு அபார்ஷன் பண்ணணும்.
என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா?
டாக்டர், I'm okay. நான் ரொம்ப தெளிவாக முடிவெடுத்துட்டு தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். எதுக்காகவும் யோசிக்காதீங்க.
நீங்க தெளிவா இருங்க. ஆனா இந்த மாதிரி டைம்ல அபார்ஷனை பத்தி யோசிக்கவே கூடாதுமா.
Doctor please try to understand.
அஞ்சு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேல அபார்ஷன் போறது அஃபென்ஸ் தான். அம்மாவோட உயிருக்கு கூட ஆபத்தா வரலாம். வேண்டாம், தயவு செஞ்சு கிளம்புங்க.
டாக்டர் ப்ளீஸ், நான் சொல்றத கேளுங்க. எனக்கு அபார்ஷன் பண்ணியே தீரணும்.
சார், கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ணுங்க.
டாக்டர், அபார்ஷன்லாம் எதுவும் தேவையில்லை.
சார், நீங்க கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ணுங்க, அடுத்ததான் உங்களை கூப்பிடுறேன்.
டாக்டர், யார் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் என் குழந்தைய அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். Please help me.
Doctor வேண்டாம், அவ சொல்றா, நீங்க எதுவும் பண்ணிடாதீங்க.
நீங்க யார் சார்? எதுக்கு இப்படி சம்பந்தமே இல்லாம வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க?
சம்பந்தம் இல்லாமலாம் இல்ல டாக்டர். உங்க முன்னாடி உட்காந்து அபார்ஷன் பண்ணியே தீரணும்னு தகராறு செஞ்சிட்டு இருக்கால, அவளோட ஹஸ்பண்ட் தான் நான்.